வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமாவில் தனது வெண்கல குரல் மூலம் பல ஹிட் பாடல்களை கொடுத்து அந்த நடிகரே அந்த பாடலை பாடிக்கொண்டு இருப்பதை போன்ற தோற்றத்தை உருவாக்கிய பாடகர்தான் டி.எம். சவுந்தரராஜன். தான் பாடும் பாடல் மிகவும் யதார்த்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாடல் பதிவின் போது அந்த ஸ்டுடியோவை சுற்றி ஓடிவிட்டு வந்து பாடியுள்ளாராம் டி.எம். சவுந்தரராஜன். இது என்ன பாடல், எந்த படத்தில் இடம்பெற்றுள்ளது, வாங்க பார்க்கலாம். 1968ஆம் ஆண்டு கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளியான படம்தான் உயர்ந்த மனிதன். சிவாஜி கணேசன், சவுகார் ஜானகி இணைந்து நடித்த இந்த படத்தில் மேஜர் சுந்தரராஜன் முக்கிய கேரக்டரில் நடித்திருப்பார். ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த இந்த படத்தில் அசோகன், மனோரமா, சிவகுமார் உள்ளிட்ட பலர் நடித்திருப்பார்கள். எம்.எஸ். விஸ்வநாதர் இசையமைத்த இந்த படத்தில் அனைத்து பாடல்களும் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்ததாகும். இந்த படத்தில் பாடல் பதிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஏவிஎம் சரவணன், படத்தின் இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு ஆகியோர் ஒரு ஆங்கில படத்தை பார்த்துள்ளார்களாம். அதில் ஹீரோ ஒரு வாக்கிங் ஸ்டிக் வைத்துக்கொண்டு பாடுவது போன்ற ஒரு பாடல் காட்சி இடம்பெற்றுள்ளதாம். இந்த பாடல் காட்சி இவர்களுக்கு மிகவும் பிடித்துவிட அதே போன்ற ஒரு பாடலை தங்களது படத்தில் வைக்கலாம் என்று எண்ணி அதற்கான திரைக்கதையையும் மாற்றி செய்துள்ளார்களாம். அதேபோல் படத்திற்கான பாடல் இசைக்காக எம்எஸ்வியிடம் இந்த படத்தை ஒரு முறை பார்த்து விட்டு வாருங்கள் என்று சொல்ல, படத்தை பார்த்த எம்எஸ்வி அப்படி ஒரு பாடல் தானே பண்ணிடலாம் என்று சொல்லிவிட்டு கவிஞர் வாலியை அழைத்து, பிரிந்த இரண்டு நண்பர்கள் பல காலத்திற்கு பிறகு மீண்டும் சந்திக்கும் போது வரும் ஒரு பாடல் நீங்கள் எழுதிவிடுங்கள், அதன் பிறகு நான் டியூன் போடுகிறேன் என்று எம்எஸ்வி கூறியுள்ளாராம். அப்படி எழுதிய அந்த பாடல்தான் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே அது ஏன் ஏன் நண்பனே என்ற பாடலாகும். டி.எம். சவுந்தரராஜன் பாடிய இந்த பாடல் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் இன்றும் ரசிக்கக்கூடிய ஒரு பாடலாக நிலைத்து நிற்கின்றன. இந்த பாடலை பாடுவதற்காக மூச்சு வாங்க வேண்டும் என்பதால் பாடல் பதிவுக்கு முன்பாக எம்எஸ்வி ஸ்டுடியோவை சுற்றி 4 முறை ஓடி வந்துள்ளாராம் டி.எம். சவுந்தரராஜன். அதன் பிறகு ஓடி வந்த களைப்புடன் மூச்சு வாங்கிய பாடிய டிஎம்எஸ் இந்த பாடலை ஹிட் லிஸ்டில் இணைத்துள்ளாராம். குரலில் டிஎம்எஸ் அசத்திருந்த நிலையில் இந்த பாடலுக்கான நடிப்பில் சிவாஜி கணேசன் சிறப்பாக நடித்திருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.